Sunday special அரைச்சி விட்ட கோழிக்கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டுலாம் வாங்க. சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் தூள், உப்பு, ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கார மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தயிர் சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அது ஒரு அரை மணி நேரம் வந்து ஊறட்டும் அந்த சிக்கன். இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிடலாம். தேங்காய், இஞ்சி, பூண்டு, சோம்பு இதை அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. பிரியாணி ஸ்பைசஸையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வானலில் எண்ணெய் காஞ்சதும் நம்ம அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து நம்ம போட்டு தாளிச்சிட்டு நம்ம கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்து வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் இதில் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இது கூட சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு பேஸ்ட் அரைச்சிடலாம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இது மூணு மட்டும் தனியாக வச்சு அரைச்சி நம்ம அதையும் வந்து இந்த சிக்கனில் வந்து சேர்த்துடலாம். இந்த ரெண்டு பேஸ்ட்டுமே தனியாக தான் நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். அப்போ தான் டேஸ்ட் நல்லா வந்து அதுக்குள்ளே அந்த கிரேவியில் வந்து நல்லா ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூளையும் அது கூட சேர்த்து நல்லா சிக்கனில் தண்ணி விடுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை விட்டு கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையை அதில் கிள்ளி போட்டு நான் வந்து கிரேவியை மூடிடுறேன். மூடி ஒரு ten minutes fifteen minutes chicken வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெப்பர் தூளும் கொத்தமல்லியும் சேர்த்து இறக்குனிங்கன்னா சுட சுட சிக்கன் கிரேவி சூடான இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.